வாழ்வில் ஒருமுறையாவது சென்று தரிசிக்க வேண்டிய சிவத்தலம். உலகிலேயே முதன் முதலில் தோன்றிய கோவில் என போற்றி புகழப்படும் சிவபெருமான் வீற்றிருக்கும் புனித தலங்களில் ஒன்று UTHIRAKOSAMANGAI. இங்குதான் முதன் முதலில் ஆருத்ர தரிசனம் கொண்டாடப்பட்டது. UTHIRAKOSAMANGAI மண்ணை மிதித்தாலே முக்தி. ஆதி காலத்தில், அதுவும் நவகிரகங்கள் அறியப்படாத காலத்தில் இருந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் மட்டுமே இங்கு கிரகங்களாக உள்ளது. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வேத ரகசியங்களை உபதேசம் செய்த இடம் இதுவாகும். இந்த தல மூலவர் மங்களநாதர் சுயம்புவாக இலந்தை மரத்தடியில் தோன்றியவர். இங்கு மங்களேஸ்வரர், மங்களேஸ்வரி, ஆடவல்லான் மூர்த்தியும் மரகத பச்சை, தீர்த்தமும் பச்சை, விருட்சமும் பச்சை. ராவணன் மண்டோதரி திருமணம் இத்தலத்திலேயே நடைபெற்றது. இங்குதான் சிவபெருமான் வலைவாணனாக உருவெடுத்து சுறாவை அடக்கினார். அவர் மணந்து கொண்ட மீனவ பெண்தான் மங்களேஸ்வரி. இந்த அம்மன் முன் இறைவன் ஆனந்த தாண்டவத்தை அறையில் ஆடி காட்டினார். பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசமும் செய்தார். உத்தரம் என்பது உபதேசம், கோசம் என்பது ரகசியம், அதாவது பிரணவ மந்திரம். மங்கைக்கு உபதேசித்ததால் இந்த இடம் UTHIRAKOSAMANGAI என ஆனது. மரகத நடராஜருக்கு வருடம் முழுவதும் சந்தன காப்பு இருக்கும். ஆண்டிற்கு ஒரு முறை மார்கழி மாதம் திருவாதிரை என்று முப்பத்தி ரெண்டு வகையான அபிஷேகங்கள் நடந்த பின் புது சந்தன காப்பு சாற்றப்படும். ஆண்டு முழுவதும் ஆடவல்லான் திருமேனியில் இருந்த சந்தனம் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த சந்தனம் மருத்துவ குணம் கொண்டது, அனைத்து நோய்களையும் தீர்க்க வல்லது. UTHIRAKOSAMANGAIயில் இந்த மரகத நடராஜர் சிலையை பாண்டிய மன்னர் சித்தர் சண்முக வடிவேலர் என்பவரால் மிகவும் நுணுக்கமாக வடித்துள்ளார். இன்றைக்கும் கம்பீரமாக புன்னகை தவழும் முகத்துடன் ஆடவல்லானான நடராஜர் UTHIRAKOSAMANGAI Mangalanatha சுவாமி கோவிலில் திருநடனம் புரிந்து வருகிறார்.